வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் பக்கத்து வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்கேன். ஊருக்கு புதுசு. கொஞ்சம் அந்த ஊரில் எந்தெந்த கடைலாம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
சொல்லுங்க தம்பி.
சூப்பர் மார்க்கெட் எங்கே இருக்குது சார்?
நம்ம அங்கை சில்க்ஸ் தான் அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
சரிங்கம்மா. பக்கத்தில் எங்கே மெடிக்கல் சார்?
மெடிக்கல்.
மெடிக்கல் நம்ம அங்கை சில்க்ஸ்க்கு லெஃப்ட் சைடுல இருக்குங்க.
சார், பக்கத்தில் எங்கே ஸ்வீட்டு கடை?
அது
அங்கை சில்க்ஸ்க்கு ரெண்டு கடை தள்ளி ஸ்வீட் கடை இருக்கு.
இப்போ காய்கறி மார்க்கெட்டு?
அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
தேட்டரு?
அங்கை சில்க்ஸ்க்கும் பேக் சைடுல தேட்டர் இருக்கு.
Bus stand?
Bus ஸ்டாண்ட்ல தாங்க அங்கை சில்க்ஸே இருக்கு.
என்னங்க, ஊர்ல இருக்கிற எல்லா கடைக்கும் அந்த ஊர் தான் அடையாளமா இருக்கும். உங்க திருத்துறைப்பூண்டி ஊருக்கே அங்கை சில்க்ஸ் தான் அடையாளமா?
திருவாரூருக்கு தேரு, தஞ்சாவூருக்கு தலையாட்டி பொம்மை, வேளாங்கண்ணிக்கு மாதா, திருத்துறைப்பூண்டிக்கு அங்கை சில்க்ஸ் தானே?
என்னங்க சொல்றீங்க? அந்த அங்கை சில்க்ஸ் எங்க தாங்க இருக்கு?
தெரியாதா? வாங்க கூட்டு போறேன்.
நம்ம அங்கை சில்க்ஸ் மூன்று ஃப்ளோரோட பிரம்மாண்டமா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல புடவைங்க, ஷர்ட்டிங்கு, ஷூட்டிங்கு, கைலி, வேஷ்டி எல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனோம் அப்படின்னா பட்டுக்குன்னே பிரம்மாண்டமா தனியா ஒரு பிரிவு இருக்கு. அது மட்டும் இல்லாம நியூ பார்ன் பேபிஸுக்கான ட்ரெஸ், சுடிதாரு, கவுனு, பெண்கள் ரெடிமேட்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போனோம் அப்படின்னா ஆண்களுக்கான ரெடிமேட்ஸ் மற்றும் பாய்ஸுக்கான ட்ரெஸ் எல்லாம் இருக்குப்பா. பொருள் வாங்குற எல்லாருக்குமே நிச்சய பரிசு உண்டு. அது மட்டும் இல்லாம உள்ளேயே ஜுவல்லரி, பேபிஸ்க்கான டாய்ஸ், கிஃப்ட்ஸ் ஐட்டம்லாம் உள்ளே வச்சிருக்காங்க. வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த தீபாவளியை அங்கையுடன் கொண்டாடுங்கள். இது உங்கள் அங்கையின் அழகிய தீபாவளி.